புதிய புரட்சி கழகத்தின் நிறுவனர் ஓ இ சங்கர் அவர்களின் பிறந்த நாளில் மாவட்ட தலைவர் செங்கை பார்த்திபன் தலைமையில் நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவனர் டாக்டர் ஓ இ சங்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிறந்தநாள் விழாவில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் செங்கை ஆர் பார்த்திபன் தலைமையில் செங்கல்பட்டு நிர்வாகிகள் இணைந்து சால்வை மற்றும் மாலை அணிவித்து கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் முருகன், பொருளாளர் மணி, துணை செயலாளர் விஜி, இணை செயலாளர் கண்ணன், இளைஞரணி தலைவர் அஜித், இளைஞரணி செயலாளர் இளங்கோ, இளைஞரணி இணை செயலாளர் அப்பு, மாவட்ட மாணவரணி தலைவர் கணபதி, காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவர் ஜஸ்டின், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் கோபி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சரவணன், செங்கல்பட்டு நகர பொறுப்பாளர் சாய், கூடுவாஞ்சேரி நகர தலைவர் ராமநாதன் மற்றும் பிரெடி, சாம், பிராங்க்லின் மற்றும் கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மயிலம் அடுத்த கூட்டேரிப்பட்டில் புதியதாக பதவியேற்ற தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் நிரஞ்சனுக்கு கட்சியினர் பிரம்மாண்ட வரவேற்பு.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக நிரஞ்சன் என்பவரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தேர்வு செய்துள்ளார். இந்த நிலையில் மயிலம் தொகுதிக்குட்பட்ட கூட்டேரிப்பட்டிற்கு வருகை தந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் நிரஞ்சனுக்கு நூற்றிற்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் பிரம்மாண்டமாக வரவேற்பளித்தனர். அவருக்கு கட்சி தொண்டர்கள் கிரேன் மூலமாக மாலை அணிவித்தும் சால்வை மற்றும் பூங்கொத்து கொடுத்தும் வான வேடிக்கை மற்றும் மேல தாளத்துடன் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து தீபனூருக்கு வருகை தந்த நிரஞ்சனுக்கு ஏராளமான கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தலையில் கிரீடம் பொருத்தியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்த பொதுமக்களுக்கு மாவட்ட செயலாளர் நிரஞ்சன் இனிப்புகளை வழங்கினார். இதில் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்ற தமிழக வெற்றிக்கழக மாவட்ட செயலாளர் சக்திவேலுக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பினை அளித்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளராக சக்திவேலை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தேர்வு செய்துள்ளார். இந்த நிலையில் திண்டிவனம் தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் நகரத்திற்கு வருகை தந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் சக்திவேலுக்கு நகர செயலாளர் யூத்மணி தலைமையில் கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவருக்கு கட்சி தொண்டர்கள் மாலை அணிவித்தும் சால்வை மற்றும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் ரோஷனை அருகே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இருதயபுரத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளான தேவபால், கில்லி ராஜா, கஜேந்திரன், சங்கர், ஆரிப் பாஷா, விஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் லேடிஸ் தான் இருக்காங்க, வாங்க.
சொன்ன தளபதி
வாழ்க வாழ்க.
எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்கல்ல, அதை முன்னெடுத்து கூடாது, போடணும் ஓட்டு, அவ்வளவுதான். Thank you sir.
பழனியில் இருந்து மதுரை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் தவறவிட்ட அறுபதாயிரம் ரூபாய் பணத்தினை மீட்டு தவறவிட்ட பெண்ணிடமே ஒப்படைத்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு சக ஊழியர்கள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அழகாபுரியை சேர்ந்த காளிமுத்து என்பவரின் மனைவி நாற்பத்தி ஏழு வயதான கலையரசி. இவர் தெரு தெருவாக சென்று வெங்காய வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு வெங்காயம் கொள்முதல் செய்வதற்காக அறுபதாயிரம் ரூபாய் பணத்துடன் கலையரசி பழனியிலிருந்து மதுரை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் ஏறினார். பேருந்தை பழனியை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் ஓட்டினார். சத்தியமூர்த்தி என்பவர் நடத்துனராக பணியில் இருந்தார். இந்த நிலையில் பேருந்து ஒட்டன்சத்திரம் சென்றபோது கலையரசி பணம் வைத்திருந்த பையை பேருந்திலேயே விட்டுவிட்டு இறங்கினார். சந்தைக்கு சென்ற பின்னரே பணப்பையை தவறவிட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அதிர்ச்சியடைந்த கலையரசி பழனியில் இருந்த உறவினர் ஒருவரிடம் தெரிவித்து அரசு பேருந்து டிப்போவிற்கு தகவல் கொடுத்தார். தகவலின் அடிப்படையில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தை நடத்துனர் மற்றும் ஓட்டுநரை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்தனர். இதையடுத்து வாடிப்பட்டி அருகே சென்ற அரசு பேருந்தை நிறுத்தி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் பேருந்தை சோதனையிட்டனர். அப்போது கலையரசி அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகில் பணப்பை இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து பணத்தை பத்திரமாக மீட்டு அரசு பேருந்து டிப்போ மேலாளரிடம் ஒப்படைத்தனர். இந்த நிலையில் பணத்தை தவறவிட்ட கலையரசியை இன்று காலை பேருந்து டிப்போவிற்கு வரவழைத்து அவரிடம் பணப்பை குறித்து விசாரித்தனர். மேலும் அவரது பணப்பைதான் என்பதை அறிந்து ஆதாரத்துடன் விசாரித்து உறுதி செய்த பின்னரே பேருந்தில் கிடந்த அறுபதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய் பணத்தை கலையரசியிடம் ஒப்படைத்தனர். அரசு பேருந்தில் தவறவிட்ட பணத்தை மீட்டு தவறவிட்ட பெண்ணிடம் பத்திரமாக ஒப்படைத்த ஓட்டுநர் ஈஸ்வரன் மற்றும் நடத்துனர் சத்தியமூர்த்தி ஆகிய இருவருக்கும் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் பாராட்டு தெரிவித்தனர். பணத்தை இழந்து மீண்டும் பெற்றுக்கொண்ட ஏழை பெண் வியாபாரி கலையரசி இருவருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார்.
பழனியில் உலக நலன் வேண்டி நடந்த சித்தர் வழிபாடு. ஜப்பானிலிருந்து வந்தவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலந்து கொண்டனர்.
பழனி மலையடிவாரத்தில் சித்தர் புலிப்பாணி ஜீவ சமாதியில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சித்தர் அகத்தியர், போகர், புலிப்பாணி உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்கள் பூஜை நடைபெற்றது. சித்தர் போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நூற்றிற்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்தி வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்றது. பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் ஜப்பான் நாட்டில் இருந்து வந்திருந்த வெளிநாட்டவர் தமிழ் பாரம்பரிய உடையான வேட்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர்.
ஈஸ்வராய நம கற்பூர நீராஜனம் தரிசயாமி ஆகமனீயம் சமர்ப்பயாமி பத்ரபுஷ்பைः.
உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநாவலூர் ஜோசப் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை கண்காட்சி மற்றும் கல்லூரி சந்தையை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தொடங்கி வைத்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநாவலூர் ஜோசப் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித் துறையின் மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை கண்காட்சி மற்றும் கல்லூரி சந்தை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் தலைமையேற்று மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தயார் செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை கண்காட்சி மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் மகளிர் திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட கைத்தறி சேலைகள், ஒயர் கூடைகள், சமையல் மசாலா பொருட்கள், ஊதுபத்தி மற்றும் கற்பூரம், அலங்கார பொருட்கள், மண்பாண்ட பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டன. அதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் உற்பத்தி செய்த பொருட்களை எவ்வாறு விற்பனை செய்கிறார்கள் என்று கேட்டறிந்தனர்.
இருக்கிற மாணவ மாணவிகள் தான். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் குறிப்பாக கடந்த ஆறு மாசமாக மகளிர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு குளோபல் வில்லேஜாக இருக்கின்றது இல்லையா? அதெல்லாம் ரொம்ப நாள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே நம்ம குளோ மரத்தை அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். இதெல்லாம் வந்து அப்நார்மல் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில.
பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோவை ஜேசிடி கல்வி நிறுவனங்கள் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலினை பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் திறந்து வைத்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களின் வருகையையொட்டி ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஆங்காங்கே அன்னதானம் வழங்குவது வழக்கம். இந்த நிலையில் கோவை ஜேசிடி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பழனி தபால் நிலையம் முன்பு நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இன்று முதல் பத்து நாட்களுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு இலவசமாக நீர்மோர், பானகம், இளநீர், பனங்கற்கண்டு, நீர் உள்ளிட்டவை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஜேசிடி கல்வி நிறுவனங்களின் செயலர் துர்கா சங்கர் தலைமையில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
என்ன பிஎஸ்பி இது இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட் இது எதுக்கு?
திருவிழாவுக்கு வரும் பக்தர்களுக்காக எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் திரு துர்கா சங்கர் சாரினுடைய அனுமதியின் பேரில் இன்று துவங்கியுள்ளோம். தினமும் பத்தாயிரம் பேருக்கு இந்த நீர்மோர் வழங்கும் ஏற்பாடு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இறுதி நாளான தைப்பூச
உளுந்தூர்பேட்டையில் மீனாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ சொக்கநாத பெருமாள் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகரம் விருத்தாச்சலம் சாலை மேம்பாலம் அருகில் கேசவன் நகரில் இயங்கி வரும் அமராவதி அன்னதான அறக்கட்டளையில் அருள்பாலிக்கும் அருள் தரும் மீனாட்சியம்மன் உடனுரை ஸ்ரீ சொக்கநாத பெருமாள் ஆலயம் திருமடம் முதலாம் ஆண்டு பூர்த்தி நிறைவு விழா மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனை, கலச வழிபாடுகள் கேசவ ஏழுமலை சுவாமிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழாவில் ஊர் முக்கியஸ்தர்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள், அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
पापामायतनम् आयतनवान् भवति। ஓ அக்னிராயதனம் வேத.